சப்ஸ்கிரைப் பண்ண சிகப்பு கலர் பட்டனை அழுத்துங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்துங்க.
எங்கள் வீட்டு தோட்டத்தை பார்க்கலாம். ரொம்ப சின்னது தான். இது பார்த்திங்கன்னா எல்லோ ரோஸு. நான் டஸ்ட்பினில் வச்சுருக்கிறேன், நல்லாவே வந்திருக்குது. இது வெத்தலை கொடி பதியம் போட்டு வச்சேன், நல்லா இப்போ தான் க்ரோத் ஆகி வந்துட்டு இருக்குது. இது ஒரு சிகப்பு ரோஸு. இது வந்து இன்னொரு வகையான ரோஸு. நான் வந்து இது பூரா பாசிப்பயிர் போட்டிருக்கிறேன். உளுத்து எல்லாம் வேஸ்ட்டாக கீழே கொட்டுவாங்க. நான் இதில் போட்டு விட்டேன், வருமோ வராதான்னு. நல்லா வந்திருக்குது. இது நான் கொஞ்சம் வளர்ந்ததுன்னா நல்லா பிடுங்கி மேம் சொன்ன அப்படியே மண்ணுக்குள்ளே போட்டு இது பண்ணிடலான்னு இருக்கிறேன். அது மல்லிகைப்பூ செடி. இது பார்த்திங்கன்னா தண்டங்கீரை 2-3 தடவை இது பண்ணிட்டேன், நல்லா வந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா வெட்டுக்கிளி தான் கொஞ்சம் இதாக இருக்குது, அதனால் ஒன்றுமில்ல. இது வந்து செவந்தி பூவு. இது ஒரு வகையான ரோஸு, டபுள் கலராக இருக்குது. இப்போ தான் இலையில கிள்ளி விட்டுருக்கிறேன். இதில் வெங்காயம் போடங்காட்டிக்கு நல்லா வந்திருக்குது. இப்போ தான் பட்ஸ் வைக்க ஆரம்பிச்சிருக்குது. இது கருவேப்பில்லை, நாட்டு கருகாப்பில்லைன்னு சொல்லுவாங்க. இப்போ நல்லா தழைய ஆரம்பிச்சிருக்குது. இது சுண்டக்காய். இது வந்து நாட்டு சுண்டைன்னு சொல்லுவாங்க. இப்போ தான் நல்லா பூ எடுக்க ஆரம்பிச்சிருக்குது. நல்லா பூ எடுத்துட்டு வருது. பார்த்திங்கன்னா கோழிக்கண்டை இப்போ நல்லா தலையுது. இது சிகப்பு திக்காக இருக்குது. இது பாருங்க வாடாமல்லி நல்லா நிறையா இருக்குது. அது வந்து தண்டங்கீரை நல்லா க்ரோத் ஆகி வந்துக்கிட்டு இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஒரு வகையான நாட்டு வெரைட்டின்னு சொன்னாங்க. எனக்கு 2 விதை தான் கொடுத்தாங்க. அதனால் நான் மேம் கிட்ட சொல்லலை. மேம் 2 விதை தான் கொடுத்தாங்க. நல்லா க்ரோத் ஆகிருக்குது. பக்கத்து வீட்டில் நிறைய பார்த்திங்களா, ஒன்றுமே இல்லை. செம்பருத்தி செடிக்கு இடத்த வச்சு விட்ருக்கிறேன். அது எந்த அளவுக்கு க்ரோத் ஆகி வந்திருக்குதுன்னு பாருங்கள். ரோஸ் செடி மேலே நல்லா போய் எத்தாச்சோடு பாருங்க, என் கையை விட பெருசாக இருக்குது. செம்பருத்தி செடி மேலே தான் ஏற்றி விட்டுருக்கிறேன். இதில் அவ்வளோக்கா பூச்சி தாக்குதல் எதுவுமே இல்லைங்க. எதனாலன்னா செம்பருத்தி செடியில் இருக்கிறதுனாலயே என்னமோ தெரியல, நல்லா இருக்குது. இது ஒரு மணத்தக்காளி கீரை, இப்போ தான் கட் பண்ணி விட்டுருக்கிறேன். நல்லா இப்போ தழைஞ்சிருக்குது. இது கத்திரி செடி, இப்போ தான் பூ எடுத்துகிட்ருக்குது. இது பார்த்திங்கன்னா திண்ணீர் பச்சிலை. இதெல்லாம் பக்கம் பக்கம் வச்சங்காட்டிக்கு கத்திரி செடிக்கு நான் மருந்தே அடிக்கிறது இல்லை, நல்லா காய் கொடுக்குது. அது பக்கத்தாலேயே பார்த்திங்கன்னா சாமந்தி மேம் கிட்ட தான் வாங்கி வச்சேன். எந்தளவுக்கு பூ பூத்துருக்குது. ரொம்ப தேனீக வருது. நான் அதனால் காய் நல்லா கத்திரிக்காய் வைக்குது. இது ஒரு வகையான கத்திரி செடி. இது நீல கத்திரி, நல்லா நீளமாக வரும். மேம் கிட்ட தான் விதை வாங்கி வச்சுருக்கிறேன், இன்னும் நீளமாக வரும். இது சிகப்பு தண்டங்கீரை. இது பார்த்திங்கன்னா இது மணத்தக்காளி கீரை, சாதி முல்லை. இது அவரை செடி கொடி, அவரை கொடி. எந்த அளவுக்கு காய் இருக்குதுன்னு பாருங்க. நிறையா காய் வச்சுருக்குது. இது ரொம்பவே இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நாட்டு அவரை, இது தப்ப தப்பையாக இருக்காது, கோழி அவரைம்பாங்க. அதை நல்லா காய் வச்சுருக்குது. மேம்கிட்ட வாங்கின விதை தான் இது. எந்த அளவுக்கு வச்சுருக்குதுன்னு பாருங்கள். பூராத்துலேயுமே காய், ஒன்றுலேயும் கூட காய் இல்லை. இது பந்தலும் கூட நான் போடல, நல்லா வச்சுருக்குது. இதை வந்து எந்த அளவுக்கு காய் இருக்குன்னு பாருங்கள். இது வந்து ஒரு பையை தான், துணி பையை தான் நான் வச்சுருக்கிறேன். அதை காமிக்கிறேன் பாருங்கள். துணி பையை தான், அது எந்த அளவுக்கு கட்டையாட்டு இருக்குதுன்னு அதுலேருந்து தான் இது வருது. துணி பையை தான் இது. இதுதான் பாருங்க அவரைச்சே இது இருக்குதுன்னு ஃபுல்லாக படர்ந்துருச்சு. காய் கணக்கே இல்லாமல் பூத்துருக்குது. அஸ்வினியே இல்லை, என்னன்னு தெரியல. பூ சாமந்தி பூ வச்ச நிறைய என்னமோ அஸ்வினி அவ்வளோக்கா இல்லை. தேமூர் கரைசல் ஒரு தடவை தெளித்தேன். இது வந்து இப்போ தான் புடலை பீக்கையெல்லாம் சீசனுக்கு வெள்ளரி எல்லாம் போட்டிருக்கிறேன். இங்கேயும் வெள்ளரி போட்டிருக்கிறேன். Thank you.